தங்கா
சுலபமணி மார்பணிய சுகத்தை தாத்தா, சுருதியின் மெய் பொருளை வரத்தை தாத்தா, கலப கஸ்தூரியனை கடைக்கம் தாத்தா, கஞ்சனை முன் என்றவனை கருணை தாத்தா, பரம்பொருள் சிவஜோதிய பாக்கியம் தாத்தா, பக்தி முக்தி சித்தி பெறவும் பாதம் தாத்தா. அளவெல்லாம் மெய்ப்பொருள கருடன் மீது அன்புடன் ஏறி வந்தது செய்வாயே. அண்ணா பங்கஜ மலர் கண்ணா என் அண்ணா, உந்தன் பாதம் பணிந்தேனே மலர் கண்ணா, உன் பாதம் பணிந்தானே அண்ணா.
தங்கா
அண்ணா பங்கஜ மலர் கண்ணா என் அண்ணா, உன் பதம் பணிந்தேனே மணிவண்ணா. பாவமலர் எடுத்து உன் பாதம் தண்ணில வைத்தேன், பாவமலர் எடுத்து உன் பாதம் தண்ணில வைத்தேன். அண்ணாவே உந்தன் பாதம் அன்புடன் போற்றி செய்தேன். கேளுங்கள் அண்ணா,
தங்கா.
உங்கள் பொன்னான பாதத்திற்கு அண்ணா பலவித மலரெல்லாம் கொண்டு வந்து உங்கள் பாதமே கதி என்று அநேக கோடி வந்தன் அண்ணா.
ஆமா ஆமா ஏ தங்கா, என்னுடைய பாதத்தை பணிந்திருக்கிறாயா?
அண்ணா ஆமா அண்ணா.
எழுந்திரும் தங்கா. என் ஆதிசேஷன் மகளே, என் அருமைய தங்கையே, பகுவா என் தங்கையே பகுவா.
தங்கா, ஆதிசேஷன் மகளே, என் அருமைய தங்கையே, வாழ்குவா நீடோழி வாழ்குவா.
அண்ணா
இந்த கண்ணனின் பாதத்தை நான் கருத்தில் மனதில் எண்ணி நீ நீடோழி வாழ்குமா தங்கையே, வாழ்குமா. அதே துன்பங்கள் வந்தாலோ இந்த தூயவன் தீர்ப்பேனே என் தங்கையே, என் தங்கையே. துன்பங்கள் வந்தாலோ தங்கா,
அண்ணா.
ஆதிசேஷனுடைய இதிலே பிறந்தவள் என்னுடைய தங்கையானவள்.
ஆமா அண்ணா.
என் உடன் பிறந்தாய் பிறந்திருந்தாலும் பரவாயில்லை, உடல் பிறவாய் எனது சகோதரி. அப்படி சகோதரியாக இருந்திருந்தாலும் என்னுடைய பாதத்தை அண்ணா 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 என்று ஒரு நாளும் மறவாமல் விடைக்கு என்னை பணிந்திருக்கிறாயே.
ஆமா.
என்னை பணிந்தவனே உனக்கு வாழ்த்து சொல்லாமல் விழுந்து விடுவேனா? நீ நீடு ஓடி நீடு ஓடி நீடோடி காலமாக வாழ்ந்திருப்பாய் தங்கா.
இல்லை அண்ணா. அண்ணா நான் நீரோடி வாழ்வது அண்ணா.
தங்கா தங்கா, அந்த குறை மட்டும் சொல்லாமல் இந்த கோவிந்திடம் சொல்வாய் என் தங்கையே, எத்தனை தங்கையே. உன்னுடைய மனதில என்ன விதமான குறை இருந்தாலும் உன்னுடைய அண்ணன் நான் இருக்கின்ற பொழுது உனக்கு எந்த விதமான குறை வராது. மனதில் குறை இருந்தால் இந்த கோவிந்திடம் சொல்வாய் என் தங்கையே, என் தங்கையே, என் தங்கையே. உனது மனதிலே எந்த விதமான குறை இருந்தாலும் இந்த மாயவனிடத்திலே சொல்லிவிட்டாயானால் உனக்கு எந்த விதமான குறைகள் இருந்திருந்தாலும் அதை தீர்த்து வைப்பதற்கு அடியே நான் இருக்கின்ற பொழுது என்னம்மா உனக்கு குறை இருக்கிறது?
ஆமா ஆமா. அண்ணா, எனக்கு சொல்ல மனது வல்லையே.
தங்கா,
எனது அண்ணா சொல்ல மனது வல்லையே. சொல்ல மனது வல்லை அல்லல் படுதே உள்ளோ. சொல்ல மனது வல்லை அல்லல் படுதே உள்ளோ. ஓருத என் மனம் மாறுதல் இல்லவர். கேளுங்கண்ணா. ஓருத என் மனம் மாறுதல் இல்லவர். ஓருத என் மனம் மாறுதல் இல்லவர். தேயிலையான என்னென்ன சொல்லு. கேளுங்கள் அண்ணா, உனக்கு என்னம்மா குறை என்று கேட்கின்றாயே அண்ணா.
தங்கா, ஆமா
இது உனக்கு தெரியாத அண்ணா? தெரியாத பிள்ளையை போல என்னிடத்துல கேட்கிறீ அண்ணா.
தங்கா, அது இன்பம் சீரழுக்கானோ, அவர் துன்பம் சீரழுக்கானோ, என் தங்கையே, என் தங்கையே,
அனைத்தையும் அது இன்பத்தீரதை
இந்த வாழ்வு சீரழுக்கானோ, இந்த தாழ்வு சீரழுக்கானோ, என் தங்கையே, என்னை கொண்ட தங்கையே. ஒரு மனிதனாய் பிறந்து விட்டால் இன்பங்கள் சிலது காலம், துன்பங்கள் சிலது காலம், வாழ்வுகள் சிலது காலம், தாழ்வுகள் சிலது காலம்.
ஆமா.
அதனால என்ன குறை இருந்தாலும் நீ என்னிடத்தில் சொல்லிவிடுமா?
அண்ணா, அந்த மாதர்கள் நூறு பேரும் அந்த மங்கையர்காகவே ஏகினார் முன்னே கூடினார். கேளுங்கள் அண்ணா.
தங்கா,
நான் நாகலோகத்திலே விற்றிருக்கக்கூடிய நேரம் அந்த கௌரவர்களுடைய தேவிமார்கள் நூறு பேரும் முக்காடிட்டு முகத்தை மறைத்து என்னிடத்துல வந்து, அம்மா எனக்கு ஒரு ஆபத்தம்மா, என்னை காக்கிறேன் என்று சத்தியம் செய்து கொடுங்கள் என்று சொல்லி சத்தியத்தை வாங்கிட்டாங்க அண்ணா.
ஆமா, ஆமா, பாத்தனியா பெண்களுக்கு என்ன இருந்தாலும் பெண்களுக்கு பாசம் பாத்தனியா.
அது கூட சாதாரண சத்தியம் அண்ணா.
எப்படி
கீழே பூமாதேவி சாட்சியாக, மேல ஆகாசவாணி சாட்சியாக, அதுக்கெல்லாம் மேல உங்க அண்ணன் திருநாம சாட்சியா அப்படின்னு கேட்டாங்க. நானும் கொடுத்துட்டேன்.
ஓரகத்திங்க கேட்டா அந்த அடுப்பகையும் மாட்டூதே ஏன் அது தங்கம் ஏன் அது தங்கம் குட்டி பகையும் மாட்டூதே அடுப்பகையும் மாட்டூதே குட்டி வந்து குட்டி உறவாடுதே. துரியோதன கணவன்மார்கள் காட்டிற்கு காட்டிற்கு அனுப்பி ஐவர் ராஜாக்களை காட்டில் இருக்கிறார்கள்.
ஆமா.
அப்படி துரியோதன ஓட்டிய துரியோதன மனைவிமார்கள் வந்து கேட்டார்கள். கேட்ட உடனே சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன், உன்னுடைய உன்னுடைய திருநாமத்தையும் சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன் என்று இப்பொழுது பேசுகிறாயே, இது நியாயமா?
அண்ணா
ஆடு உறவு, ஆடுகள் பகை, குட்டிகள் உறவா, கணவன்மார்கள் பகை, பெண்கள் நீங்கள் உறவு.
அண்ணா
இதுக்கு நானு உங்க கிட்ட பின்னால பூஜை தூக்கணும்.
அண்ணா, இந்த வார்த்தை சொல்லாலாகுமா? ஹரி கோவிந்தா, இந்த வார்த்தை சொல்லாலாகுமா? இந்த வார்த்தை சொல்லாலாகுமா? ஹரி கோவிந்தா, இந்த வார்த்தை சொல்லாலாகுமா? கேளுங்கள் அண்ணா,
தங்கா,
இந்த அண்ட சராசரங்கள் ஈரேழு பதினான்கு உலகத்தையும் அண்ணா மூணே அடியில அளந்த அண்ணா.
ஆமா
நீங்க நீங்க போயிட்டு இந்த வார்த்தை சொல்லலாமா அண்ணா? எப்படி அண்ணா என்ன காப்பாத்தண்ணா, என் சத்தியத்தை காப்பாத்தண்ணா?
தங்கா, ஏ ராமசாமி, ஏ ராமசாமி,
என்ன போடா.
ஏ தம்பி, எங்க தங்க அழுறா, காலை பிடிச்சி அழுறா.
ஆமா. ஆல்ரா.
ஏன்னா அழுவது போல் அவன் அவ அழுவது போல் அழுகிறா, அவன் உண்மையான அழுகை.
ஆ. ஆமா. ஆ.
ஆனா நான் பேசிய வார்த்தைகள் கபடங்கள், கபட நெஞ்சகம் வைத்து சொல்வது எப்படி தெரியுமா?
ஆமா. ஆ. எப்படி?
எப்படி இருந்தாலும் ஐவர் ராஜாக்களை கானகத்தில் இருக்கின்ற பொழுது துரியோதனாதிகள் இங்க மடிந்து விட்டாரானால் சத்தியம் தோறா சந்திரத்தை பிறந்தவர்கள் வாக்கு தவறு விடுவார்கள்.
ஆ. ஆமா.
நானும் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன்.
கொடுத்துக்கிற.
யாருக்கிட்ட?
யாருக்கிட்ட?
ஜெகனி கிட்ட.
ஆமா.
ஜெகனி நானும் ஒரு நாள் சத்தியம் செய்து கொடுத்தோம்.
எப்படி?
ஜெகனி கிட்ட, ஜெகனி நீ துரியோதன பக்கத்துல இருக்கணும்.
ஆ. இருக்கணும்.
அண்ணவன் ஐவர் துரியோதனாதிகள் அண்ணவனோ கஷ்டப்பட்டவன், நூத்தி நான்கு பேரையும் இழந்தவன்.
ஆமா. ஆமா.
அப்பேற்பட்ட ஜெகனியை நானும் சபதம் வைத்திருக்கிறோம்.
ஆ.
நீ கண்ணா, நீ ஐவராஜாக்களை சகாயம் நிற்கணும், நீ நான் நீ நிக்கணும்.
ஆ. நிக்கணும்.
ஆ
இரண்டு பேரும் சத்திய வாக்குவாதம் செஞ்சிருக்கிறோம். இந்த சத்தியத்தையெல்லாம் நான் காப்பாத்தணும்.
ரெண்டு பேரும் காப்பாத்தணும்.
நடிச்சேன், என் தங்க கிட்ட அப்படி நடிச்சேன்.
ஆ ஆமா.
ஏன்னா நான் முடியாது முடியாது நடிச்சேன்.
ஆ ஆ ஆமா.
அதனால எப்படி இருந்தாலும் காப்பாத்தி ஆகணும் இல்லையா? எது சொல்லாத தங்கா.
ஆ சரி அண்ணா.
அப்படி இருந்தாலும் நீ கேட்கிறன்றதுக்காக தான் என் தங்க காலை பிடிக்கிற, அது என்ன கெஞ்சின்றதுனாலதான் உனக்கு அந்த வாக்கு என்ன நாமத்தையும் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறீ.
என்ன உன்னை விட்டு எங்களுக்கு வேற யாருன்னா இருக்கிறாங்களா?
அதுதான் தங்கா, என் திருநாமத்தை சாட்சி செய்து தந்திருக்க, என்ன நம்பிதான் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிற.
ஆமா, நான் எத்தனையோ நேரத்துல எங்க வீட்டுக்காரி என்னால கூட்டி எல்லாம் வச்சு என்ன
அது கூடமா சொல்றது.
ஆமா, வீட்டுக்கார கூட்டி கொடுத்தது உண்மைதான். ரைட்டு. அது
கல்யாணம் பண்ணி வச்சேன்,
கல்யாணம்
ஆமா. ஆ கூட்டி நான் கூட்டி நான் தண்ணி அடிச்சுன்னு வரல, கல்யாணமே பண்ணியாச்சு.
கல்யாணம் பண்ணி வச்சேன், என்ன பண்றது? கூட்டி வைக்கிறதுல பண்ணி வச்சேன்.
அதேதான்.
சரி தங்கா, அதனால இன்னொன்று இருக்கிறது. சரி, நீ என் உன்னை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நீ என்னிடத்தில் கேட்டு விட்டாய்.
ஆமாண்ணா.
அதனால சரி தங்கா, உனக்கு ஒரு பிள்ளை இருக்கிறது.
இல்லையா
மறுநாளில் ஒரு நாள் குழந்தை உனக்கு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை எங்கவா இருக்குது?
என்ன அண்ணா, நீ என்னன்னா எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்தா தங்கச்சி இந்த குழந்தை தான் உனக்கு பிறந்தது அப்படின்னு சொன்ன.
ஆமா
ஒரு மனக்கட்டை என்ன இதுதான் உன் வயித்துல இருந்து பிறந்ததுன்னு சொன்ன.
ஆமா,
நானும் அது என் குழந்தைக்கு கை முளைக்குமா, இன்னைக்கு முளைக்குமா, இல்ல கால் இன்னைக்கு முளைக்குமா, முகம் இன்னைக்கு தான் வளருமான்னு நானும் இன்னைக்கு ஒவ்வொரு நாளா தொட்டில போட்டா தாளாட்டின்னு இருக்கிறேன்.
ஆயிட்டுனே இருக்கிறேன் இன்னும்
அது என்னைக்கு எப்படி பிறந்துச்சோ அதே போல இன்னைக்கு வரைக்கும் இருக்குது.
இன்னும் மூத்திர பேயல, பீ பேயல,
கையும் கை கையும் வளரல, காலும் வளரல, மூஞ்சும் வளரல, நெஞ்சும்
பாலும் தெரியல.
பாலத்தனல்ல
வளரல, அப்படி இருக்குது.
சரி தங்கா,
மனக்கட்டையா இருக்குது அண்ணா. அது
அவரு வர நெடி ஏறிட்டு போய் இப்போ
அது ஏழையிலேயே இருக்குது அண்ணா.
தங்கா தங்கா, உனக்கு ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தையானது நான் கொடுத்தேன். அந்த குழந்தை என்று கிடையாது. அந்த குழந்தை அது இல்லை.
அது இல்லையா? அப்ப வேற எதுனா இருக்குது?
எது தெரியுமா? அது இன்றைக்கு நான் உன் உண்மையை சொல்கிறேன். உன்னுடைய நீ கர்ப்பவதியா இருந்தாய் அல்லவா?
ஆமா.
கர்ப்பவதியா இருக்கின்ற பொழுது அண்ணா உன் மடியில் உறங்குகிறேன், நீ உனக்கு எனக்கு கதை சொல்ல வேண்டும் என்று சொன்னாய் அல்லவா?
ஆமா ஆமா, நான் சொன்னேன்.
அப்படி சொல்கின்ற பொழுது சொல்கின்ற பொழுது நான் பத்து என்னுடைய அவதாரங்கள் பத்தை சொல்கின்ற பொழுது அந்த நீ உறங்கி விட்டாய்.
ஆமா, தூங்கிட்டு இருக்கிறேன்.
உறங்கி விட்டாய். உறங்கிய உடனே அந்த குழந்தையான உன் வயிற்றில் இருக்க குழந்தையானது அதுதான் ஊங்கடுது, நீ நீ தான் ஊங்கடுறது நான் நினைச்சுன்னு இருக்கிறேன். என்ன அந்த குழந்தையானது என்ன தெரியுமா? அந்த குழந்தை பிறந்தால் தாய் மாமனுக்கு உதவாது அப்படி என்று ஜோசியர் சொல்றான். அப்படி ஜோசியம் சொன்ன உடனே இந்த குழந்தையை விட்டா தாய் மாமன் நான் நானே என்ன விடுவானா?
ஆமா ஆமா, சரி அண்ணா.
என்ன விட மாட்டான்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை என்ன பண்ண, நான் உனக்கு அதாவது கர்ப்பமா இருக்கின்ற பொழுது குழந்தை பிரசவம் ஆகும் போது ஒரு மருத்துவச்சா வரேன், ஒரு கிழவி வேடம் ஏற்று மருத்துவச்சா வந்து இந்த குழந்தையை எப்படி இருந்தாலும் கருவில இருக்கின்ற பொழுது அழித்து விட வேண்டும் என்பதற்காகவே கத்தி
நீயா?
மகிதா.
ஒன்று கத்தி எடுத்துன்னு வந்து நான் நிக்கிறேன்.
உலகத்திலேயே தங்கச்சிக்கு பிரசவம் பார்த்த அண்ணன் நீயா தான் இருக்கும்.
ஒரு ஆளா தான் இருக்கும்.
ஏன்னா உயிர் போதுன்னா பையன் தானே.
என்ன பண்ண ஏன்னா பிற்காலத்துக்கு நம்மளே கொ- கொல்ல வர போறான்னு தெரிஞ்சு
ஆ
ஆமா, நம்ம சத்த காவலன்னு வரும்போது எனக்கு எவ்வளவு
போச்சு அது.
நம்ம நம்மளால எத்தனை வீட்டுல படல் சந்தில கூட எட்டி பார்த்து கிடைக்கல.
பயம் இருக்கும். அதனால அந்த குழந்தையானது இந்த உள்ளே எல்லாவற்றையும் ஞானத்தில தெரிந்து கொண்டு குழந்தையான தாயுடைய வயிற்றுல வருகின்ற பொழுது எல்லா குழந்தையும் தலைதான் வெளியே வரும்.
ஆ ஆ ஆ ஆமா.
இவன் இப்படியே கட்டவன் சொல்லிட்டு அவன் எனக்கு தெரிஞ்சது, என்னை கூட அவன் உசாரான பையன்.
உன்னை விட அவனு எவ்வளவு சார் இது இருந்திருக்கா தெரியுதா?
அவன் காலை முதல்ல காலை எடுத்துன்னு வரான்.
ஆ
கர்ப்பம் உன்னுடைய வயிற்றுல இருந்து கர்ப்பம் வரும்போது என்னை எட்டி உதைச்சான் பாரு.
ஆ ஆ
அன்னைக்கு உதைச்ச உதை வாங்கிட்டு அதே அடியா எங்க போனான்?
ஆ எங்க போன?
அரவமலை போய் சேர்ந்திருக்கான்.
அரவாமலைக்கு ஓடிட்டான்.
ஆமா, இந்த அரவமலையில எப்ப வருவான் இந்த கண்ணன்
ஆ ஆ
வாழ்ந்து கொண்டு இருக்கலாம் அங்க போய்
வருவான், எப்ப வருவான் நான் வருவேன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறான்.
ஆ
உன்னைய உன்னை கொல்றதுக்கு என் பேரை வரட்டும்.
அவன் என்ன எதிர்பார்க்கறான் சொல்றதுக்கு. அதனால அங்க இருக்கிறான், நீ போய் அழைச்சின்னு வந்துருமா.
ஆ ஆ அண்ணா, அரவாமலைன்றது எங்க இருக்குதுன்னு தெரியாது எனக்கு, வழியும் தெரியாது, காலும் தெரியாது, வாலும் தெரியாது.
வழி அரவமலையே தெரியாது, வழியும் தெரியாது,
அரவாமலை என்று ஒரு மலை இருக்குது என்று இப்பதான் நான் கேள்விப்படுறேன்.
கேள்விப்பட்டிருக்கும் அவசரம்.
அதனால வாண்ணா, நம்ம ரெண்டு பேரும் போலாம்.
ஐயோ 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 சாமி, நான் வந்த நான் என்ன விடுவானா? அன்னைக்கு சின்ன குழந்தையில எட்டு உதைச்சவன் இன்னைக்கு அந்த அரவமலையில புலிப்பால் சிங்கப்பால் குடித்து வளர்ந்து கொண்டு இருக்கிறானே, அவன் எவ்வளவு வீரத்தா இருப்பான், என்ன விடுவானா?
ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஜா நான் நானும் எங்க அண்ணாவும் ரெண்டு பேரும் காட்டுள்ள ஜாலியா கூட்டிக்கிட்டு போவோம்.
அவன் அவன் தாழ்த்தான். ஆ, அந்த மாதிரி இப்ப நீங்க போலமே அங்க போயிட்டு நீ மறைஞ்சு
வாண்ணா போலாம் நம்ம.
ஐயோ நான் வந்தேன்னு வச்சுக்கோ,
நிக்கலாம்.
ஆ அண்ணா.
என்ன உயிரோட விட மாட்டான்.
அவன் விட மாட்டான்னா தெரு தெருவா
அதனால
ஆ ஆ
ஓடுறான்.
தங்கா சரி அப்படி இருந்தாலும் நான் வரேன், நீ பெண்மணியை தனியா போக கூடாது, நான் வரேன்.
ஆ ஆமா. ஆ ஆ
அங்க வந்தா என் கூட யார் வந்தாலும் கண்டிப்பா கேட்பான்.
ஆ எங்க அண்ணன் வந்தாரு, உங்க மாமா வந்தாரு.
சத்தி கேக்குறான்ற அர்த்தம்.
ஓ யோ யோ சொல்லிட போறேன் சொன்னேன்னு வச்சுக்கோ,
ஆ
ஆ.
என்ன உயிரோட விட மாட்டான், உன்னையும் விட மாட்டான், என்னையும் விட மாட்டான். அதனால நீ என்ன பண்ற, போன
ஆ ஆ
ஆனா எப்படியும் அடி வாங்காத நீ தான் முதல்ல இல்ல, அதனால அம்மா வாங்கத்தான்
உடனே அது
ஆ
முதல்ல.
அதனால அங்க போயிட்டு நீ வந்த தாயின்னு தெரிஞ்சுக்கோ.
ஆ ஆ
நீ போய் தாயின்னு சொல்லி நீ கேட்பான், என் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லிடு,
எப்படி சமாளிக்கவே தெரியாது.
ஆ ஆ
சொல்லிக்கோ. அடுத்தது நீ தனியா வந்திருக்கிறாயே, இந்த மலையில தனியா வந்திருக்கிறாயே, கூட யாராலும் வந்தாலும் கேட்பான்.
ஆ ஆ சரி, நான் கேட்டா நான் ஆ என்னண்ணா?
அப்படி கேட்கும்போது நீ ஒரு வார்த்தை சொல்லணும், என் கூட வந்தவங்களை யார் இருந்தாலும் என் கூட வந்தவர்களை நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சத்தியம் வாங்கிடு.
ஆ ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா வாங்கிடுறேண்ணா.
அப்படி வாங்கிட்டேனா அடுத்து நான் பின்னாடி தான் வருவேன்.
ஆ
என்ன நீ அடிச்சா கூட நீ என்ன விடக்கூடாது,
அதை நீ தான் வாங்கிக்கோ வாங்கிக்கணும்.
நான் எங்க மக அடிக்க வந்தானா கூட நான் கெட்டியா பிடிச்சுக்கிறேண்ணா.
ஆ நீ பிடிச்சிக்கணும்.
ஆ,
ஆ
நான் எனக்கு அடிக்க வாங்க முடியாது, இதுவரை யாரும் என்ன அடிச்சது இல்லை, அவங்க அடிச்சு வச்சு போய் அப்புறம்
ஆ
புளியா புளியாமரம் நேரம் இது அடிக்கிட்டு
காலைல சம்பளத்துல குறைச்சி விடுவேன். அப்படி ஒரு சமயம் அடிச்சான்னா கண்டிப்பா சம்பளத்துல எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுக்க மாட்டேன்.
ஆ
அடுத்த நாடக அடுத்த நாடகத்துக்கெல்லாம் கூப்பிடாதண்ணா.
ஆஹா, கூப்பிட
அதனால நீ
ஆ ஆ
கூப்பிடலாம்.
சென்று நேரா அரவணை போகலாமா?
ஆ பரவாயில்லண்ணா.
ஆ ஆ.
அண்ணா
அன்புடன் தான் நடந்து.
இதுதான் அருவாமலை அண்ணா.
இதேதான் இருக்கிறது, இது இருக்கு, அரவமலை இருக்கிறது, இங்க இருக்கலாம், கண்டிப்பா வருமா. அப்படி வரும் என்று பொழுது கண்ணி அரவமாலை நீ கூப்பிடு. கூப்பிட்ட உடனே அவன் கண்டிப்பாக வந்து விடுவான்.
ஆமா வந்துருவானா அண்ணா?
ஆனா வந்து விடுவான். அண்ணனிடத்திலே வாக்குவாதங்கள் பேசுகின்ற பொழுது நீ உசாரா பேசணும், நான் கொஞ்சம் மறைஞ்சுதான் இருப்பேன்.
நான் மறைஞ்சு பக்கத்திலே கூட இருந்தா, ஒளிஞ்சுன்னு கூட இரு பக்கத்திலே இருந்தா, நீ விட்டுட்டு போயிட்டேன்னா அந்த ராஸ்கோல் என்ன பண்ணுவான்னு எனக்கு வேற தெரியல.
அப்படியா?
ஆ சரி அண்ணா.
சரி பாத்துக்கலாம் என்ன நடக்குதோ.
மகனே அருவாமலா
கண்ணுக்குட்டி புடிச்சுன்னு விடுங்க, சொரப்பு விட்டோம், பால் கலந்து ஊத்திடலாம்.
யாரை பார்த்து
அவனை அவனை பார்த்து என்னடா சொன்ன சொன்ன?
இரடா சொன்ன இரடா சொன்ன மகாயத்தை
ஓ சாமி, ஓமர பையன் அடிக்கிறான்.
லிட்டரு எண்பத்தி அஞ்சு ரூபாய் நம்ம மாட்டு பாலை ஊத்து.
ஆஹா, எப்படி நாட்டு மாடா அது கிராஸ் மாடா?
எண்பத்தி அஞ்சு. இது கிராஸ் மாடு. ஓய்
யார
யா யா யா
அண்ணா உன்னை அடிச்சிட்டானா?
ஓய், அடிச்சுட்டான் அடிச்சுட்டான்.
அடிச்சிட்டானா? வாங்கண்ணா.
அருமையான சப்போர்ட்ரா டேய்.
என்னடா பண்ண?
உன்னை அடிச்சுட்டானா? நான் வரேன்னு சொல்லுவாரு பார்த்தா அடிச்சுட்டானா? வாங்கினேன்.
என்னடா பண்ண?
ரைட்டு.
ஆனால் இன்னைக்கு புது
அவன் இல்ல முன்ன வந்தா கூசு கூசு மயிரா, இவன் வந்தா கொத்து கொத்து மயிரா.
ஆ ஆ
யாரை பார்க்க?
ஓய்,
ஒராமாயா
நோறு முடியா
என்னடா பேசுற?
ஏய்
ஏன் మాట్లాడకూడదు, డబ్బులు పడిపోతువా.
என்ன பேச்சுது?
பின்ன ஏய் நல்லா நல்லா நல்ல மனுஷன்.
என்னதுடா சொல்றான்?
நீ ரொம்ப நல்ல மனுஷன், இவ்வளவு நேரத்துக்கு வந்துக்கிறியா,
என்ன சொல்ல?
ஆ
உனக்கு என்ன கொடுக்கட்டும் அப்படின்னு கேட்டேன்.
அண்ணா
ஆமா, என்ன கொடுக்குற?
நான் லோனா கொடுக்க.
வாழா போகலாம், வாழா போகலாம்.
ஆ வாழா போலாம். ஏ வாயா போடுறா கருமா வண்டலூர் ஜூவாட்டம்.
சொந்ததான் ஓசையாது.
யாரோ
என்ன
நான் சொந்தத்துக்கு எடுக்க மாட்டேனா?
அதானே சொன்னா எடுக்க
நல்லா
சொல்லி சொல்லி பார்த்தோம்.
மாட்டானா? ஆ
அதுக்கு தான் அதான் கேட்டோம்.
ஓய் ஓய், ஆமா காலா மூணு பாக்கெட்டு நூறு ரூபாய் காலா வேணும்.
காலதாமதம். என்னது
டே டே
காலதாமதம்?
ஏண்டே ஏண்டே ஏய்
டே டே டே
டே டே
ஏய்
அண்ணா அண்ணா
ஆமாடா பியா, நான் இந்த
ஏய்
ஏத்துமே போட தேவையில்லண்ணா, வெட்டில்லண்ணா, எடுத்துட்டு வாண்ணா, எடுத்துட்டு வாண்ணா, நீ எடுத்துட்டு வாண்ணா.
ஆ ஆ எடுத்துன்னு வாடா, நீ வாடா எடுத்துனே. ஏய் நீ எடுத்துன்னு ஆட்டிடுச்சா?
தலையை ஆட்டிச்சுண்ணா, ஆடு தலையை ஆட்டிச்சு, உடம்பே ஆட்டிச்சு.
தலைய ஆட்டிடுச்சா? தப்பி தவறி கிட்ட வந்து அது கொம்புல முட்டி தூக்கி போட்டுருவான். ஓய் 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 போது என்ன என்ன என்ன?
தாங்கள் வருகின்ற போது என் பேர் என்ன? ஊர் என்ன? நாடு என்ன? குல குலத்தில் என்ன?
ஆ அடே
புரிந்தாயா? அறிந்தாயா?
அறிந்தாயா தெரிந்தாயா?
புரிந்தாயா நீ அறிந்தாயா? என் காலங்காத்தால வந்து என் சூத்த நீ சொரிந்தாயா?
அண்ணா
உங்க அம்மா வடப்பாட்டா விக்கா.
அண்ணா எனக்கு பத்து ரூபாய் வேண்டும்.
ஏய் எதுக்கு வடை போண்டாவுக்கு வாங்கிக்கலாம் வா.
வடை போண்டா.
தெரிவிக்கின்றேன், நன்றாக கேட்க வேண்டும்.
வைய சொல்லுங்க.